அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றுதான் உலக புகழ்பெற்ற தசரா திருவிழா நடக்க இருக்கிறது. இன்று இரவு சுமார் 12 மணி அளவிலே முத்தாரம்மன் சிம்ம வாகனத்திலே கடற்கரை சென்று அங்கே மகிஷாசுர சம்ஹாரம் நடத்த இருக்கிறார். அதற்கு முன்பாக இன்றைக்கி நான் காலையிலே கிளம்பி கோயிலெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு போனேன். பாருங்கள், உங்களுக்கு அந்த காட்சிகளை எல்லாம் உங்கள் கண் முன் கொண்டு வருகிறேன். இது வந்து தண்டுபத்து என்கிற ஊர். இங்கே செட்டு போட்டு வைத்திருப்பார்கள். இங்கே வர எல்லா தசரா செட்டுக்காரர்களும் இங்கே வந்து தங்களது அரங்கேற்றத்தை நடத்தி சென்று கொண்டிருப்பார்கள். இதுதான் அந்த இடம். இது தண்டுபத்திலே உள்ள ஒரு ஸ்டேஜ். இங்கே வந்து அவர்கள் கோவிலுக்கு செல்லும் வழியிலே இங்கே வந்து நடனத்தை நிகழ்த்தி காட்டுவார்கள். அடுத்ததாக நாம் இதையெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு அடுத்ததாக உடன்குடிக்கு சென்று இங்கிருந்து உடன்குடி செல்ல வேண்டும். அங்கிருந்து குலசேகரப்பட்டினம் செல்ல வேண்டும். இங்கிருந்து சுமார் 6-7 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் குலசேகரப்பட்டினம். சரி, இதை பார்த்துட்டு இங்கே வந்து தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் இது நடந்து கொண்டே இருக்கும். வெளியூரிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு தசரா செட்டுகளும் இங்கே வந்து அந்த ஸ்டேஜில் தங்களது நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டு செல்வார்கள். வரிசைகரமாக 2 நாட்கள் தொடர்ந்து இங்கே ரொம்ப கூட்டமும் பிஸியாகவும் தான் இருக்கும். இது வந்து நாம் இப்போது குலசேகரப்பட்டினம் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வாகனங்கள் 2 வீலர் மற்றும் பெரிய கார்களுக்கெல்லாம் தனித்தனி இடவசதிகள் செய்யப்பட்டுள்ளது நிறுத்துவதற்கு. இங்கே நான் இங்கே வரும்போது சுமார் 3 மணி அளவு இருக்கும் பகல், நண்பகல். அங்கே இப்போ இதுதான் அந்த வழி, கோவிலுக்கு செல்லும் வழி. இதை தொடர்ந்து நாம் இப்பொழுதே கூட்டம் வருவதை கவனிக்கலாம். இப்பொழுது நேராக என்ன செய்வார்கள் என்றால் கடற்கரைக்கு சென்று இடம் பிடித்து உட்கார்ந்து விடுவார்கள். அவ்வளவு பேர் கூட்டம் இப்பொழுதே சாறை சாறையாக வர ஆரம்பித்து விட்டது. இதற்கு அந்த பக்கம் நான் செல்லவில்லை. ஏனென்றால் அங்கே உள்ளே சென்றுவிட்டு வருவது என்பது உடனடியாக நடக்கும் காரியமல்ல. அதற்கு பல மணி நேரம் ஆகும். இதற்கு அங்கே நடந்துதான் செல்ல வேண்டும். நேரம் பற்றாது என்பதால் நான் இதோடு திரும்பி வந்துவிட்டேன். ஆகவே உங்களுக்கு இந்த இடம் வரை தான் நான் உங்களுக்கு காட்ட முடியும். இந்த பக்தர்களின் கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு நேரம் ஆக ஆக எல்லா ஊரிலிருந்தும் வரக்கூடிய பக்தர்கள் தொடர்ந்து பல்வேறு விதமான வேடங்கள் அணிந்தவர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவதற்காக அணி அணியாக அலை அலையாக வந்து கொண்டே இருப்பார்கள்.
ஒவ்வொருவரும் தங்கள் உடலை வருத்தி இந்த வேடங்களை அணிந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்த இருக்கிறார்கள். இன்றைக்குள்ள காட்சிகள் இதுதான். இப்போது நீங்கள் காண்பது இந்த ஊர்களை சுற்றி இப்பொழுதுதான் வீடு வீடாக சென்று தங்கள் வாகனங்களிலே வந்து வீடு வீடாக சென்று சாமியாடி அருள் கூறி விபூதி திருநாரெல்லாம் கொடுத்து விட்டு செல்வார்கள். அங்கே கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். பாருங்கள், சாமிகள் எல்லாம் வண்டிகளில் ஏறி செல்வதை வீதி வீதியாக இந்த மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு காட்சிகள் குலசேகரப்பட்டினத்தை சுற்றிலும் இந்த காட்சிகளை நாம் நேரடியாக காணலாம். ஊருக்குள் எங்கே சென்றாலும் இது போன்ற காட்சிகளை நாம் வரிசையாக பார்த்து கொண்டே செல்லலாம். அத்தனை ஆரவாரமாகவும் மகிழ்ச்சியோடும் பக்தர்கள் வீடு வீடாக சென்று சாமி வேடம் அணிந்து அருள் புரிந்து காளி வேஷம் போட்டு இப்படி பல்வேறு வேடங்களை அணிந்து நேர்த்திக்கடனை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து கலை நிகழ்ச்சி நடத்துபவர்களும் தங்கள் திறமையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் வெளியூர்களிலிருந்து வந்தவர்கள் தங்கள் திறமைகளை காட்டி வருகிறார்கள்.